வணக்கம். சின்னஞ்சிறு கண்ணசைவில் அத்தியாயம் பதினேழு. நாட்கள் செல்ல எழிலரசன் கூறியதை நினைத்து அகில் வளர்மதியை மெல்ல கவனிக்க ஆரம்பித்தான். அவள் சில நொடிகளில் எதையோ நினைப்பதைக் கண்டவள் அவனுக்கு மேலும் வேலை கொடுக்க தன் முழு கவனத்தையும் அதில் செலுத்த ஆரம்பித்தாள் வளர்மதி. அன்றும் அதேபோல் அவன் செய்யச் சொன்ன வேலையை முடித்தவள் அவனிடம் காட்ட அவனோ அது தவறாக இருப்பதாக கூறினான். எரிச்சலுடன் வெளியே வந்த தன் டேபிளில் கையில் வைத்திருந்த ஃபைலை போட்டாள் வளர்மதி. அதை கண்ட வந்தனா, என்னடி என்னாச்சு என்க. என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் இந்த ஃபைல உள்ளதை சரி பண்ணிட்டேன். ஆனா மறுபடியும் மறுபடியும் அகிலன் சார் தப்பு இருக்குன்னே சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் என்னதான் பண்ணணும்? நீ முதல்ல உட்காரு என்றவள் தன் அருகே அமர வைத்து, எனக்கு என்னமோ நீ வேலையில சரியா கான்சன்ட்ரேட் பண்ணலையோன்னு தோணுது. நீ இன்னும் இலாவை நினைச்சுக்கிட்டு தான் இருக்கியா வளரு? என்னால இலாவை மறக்க முடியாது வந்தனா. அவன் என் கூடவே தான் இருக்கான். ஆனா நான் வேலை பார்க்கும்போது என்னோட முழு கவனத்தையும் நான் அதுலதான் செலுத்துறேன். அப்படி இருந்தும் தப்பு வருது. சரி விடு வளரு, அகில் சாரோட கேரக்டர் பத்தி தான் நமக்கு தெரியும்ல. எப்ப பார்த்தாலும் இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி தானே மூஞ்சி வச்சிருப்பாரு. இதை நினைச்சு நீ ஒரி பண்ணிக்காத தன் தோழிக்கு ஆறுதலாய் கூறிக்கொண்டிருந்தாள் வந்தனா. அதே நேரம், ஆபீஸ் நேரத்துல என்னத்த வெட்டியா பேசிக்கிட்டு இருக்கீங்க என்ற அகிலனின் கத்தலில் பதறி அடித்து இருவரும் எழுந்து நின்றனர். அவனது கோபம் முகம் இருவரையும் பயமுறுத்த பயத்துடனே சாரி சார் என்க. நீங்க ரெண்டு பேரும் இங்க ஜாயின் பண்ணி டென் டேஸ்க்கு மேலாச்சு. But still no improvement for your job. இந்த பத்து நாட்களாக தான் ஓயாது வேலை பார்க்க அகிலன் இப்படி கூறியது வளரை கோபப்படுத்தியது. வந்தனாவோ பணிவுடன் மன்னிப்பு வேண்டினாள். வளரோ அவனை கண்டு கொள்ளாது முகத்தை திருப்பிக் கொண்டு தன் இருக்கையில் அமர்ந்தாள். வளரின் இந்த செய்கையால் அகிலனின் விழிகளில் அனல் பறக்க வந்தனாவோ என்ன செய்வது என தெரியாமல் முழிக்க தன் அறைக்குள் புகுந்தான் அகிலன். அவன் சென்ற அடுத்த நொடி, ஏண்டி இப்படி பண்ணுற, சும்மாவே திட்டுவாரு, இதுல நீ அவருக்கு ரெஸ்பான்ஸ் வேற தரல, இன்னும் என்ன சொல்லலாம் போறாரோ? வளரை பார்த்து வந்தனா புலம்ப, அவர் என்ன பண்ணாலும் எனக்கு கவலை இல்லை, நான் என் வேலை சரியாத்தான் பாக்குறேன் என்றவளோ அதோ அதே கோபத்துடன் தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். நேரம் பத்தை கடக்க இன்னும் வெளியே வராத தன் மருமகளை நினைத்த ரத்னா அவள் அறைக்கு சென்றாள். படுத்திருந்த மருமகளின் அருகே சென்று அமர்ந்தவர், அம்மாடி கீர்த்தி, உடம்பு எதுவும் சரியில்லையாடா? வேந்தா வேலைக்கு போய் ரொம்ப நேரம் ஆச்சே, ஆனா நீ இன்னும் ஏன் சாப்பிட வரல? அவள் தலையை வருடியவாறே கேட்க, தன் அத்தையின் குரலை கேட்டதும் மெல்ல எழுந்து அமர்ந்தவள், என்னன்னு தெரியல, ஒரு மாதிரியா இருக்குது, தலை சுத்துது அத்தை, அதான் அப்படியே படுத்துட்டேன். காய்ச்சல் எதுவும் இருக்காமா என்றவர் அவள் நெற்றி கழுத்தை தொட்டு பார்த்தார். அதெல்லாம் இல்லத்த. சரிம்மா வா ஹாஸ்பிட்டல் போகலாம், நான் போய் மாமா ஆட்டோ பிடிச்சிட்டு வர சொல்றேன் என்றவர் வெளியே வந்து ஹாலில் அமர்ந்திருந்த தன் கணவனிடம் கூற சரி என்றவாறு அவர் வெளியே சென்றார். கணவர் வருவதற்குள் தன் மருமகளை கிளம்ப வைத்தவள் அவளை அழைத்து கொண்டு மூவரும் அருகிலிருந்த மருத்துவமனைக்கு சென்றனர். சுதிகீர்த்தியை பரிசோதித்த டாக்டர் அவள் கருவுற்றிருப்பதாக கூற பெரியவர்கள் இருவரும் நீண்ட நாட்களுக்கு பிறகு எல்லையில்லா சந்தோஷத்தில் மிதந்தனர். சுதிகீர்த்தியை அழைத்து கொண்டு மறுபடியும் வீட்டிற்கு வர சந்தோஷத்தில் இருந்த பெரியவர்கள் அவள் அமைதியை அந்த நொடி கவனிக்க தவறினர். தன் சம்மந்தி சித்ராவிற்கு அழைத்து தான் பாட்டியாக போகிற விஷயத்தை கூற அடுத்த நொடியே மகளை காண கிளம்ப ஆரம்பித்தார் அவர். தன் மனைவி எங்கோ கிளம்பதை கண்ட ஜெயபிரகாஷ், போன்ல யாரு, எங்கே கிளம்புற என்க. சம்மந்தி அம்மா தான் ஃபோன் பண்ணாங்களாம், ஒரு சந்தோஷமான விஷயங்க, நம்ம பொண்ணு அம்மாவாக போறாளாம், வாங்க போய் பார்த்துட்டு வந்துடலாம் சந்தோஷத்தில் கூறினார் சித்ரா. தன் மனைவி கூறியதை கேட்டவர், என்னாலெல்லாம் அங்கெல்லாம் வர முடியாது, நீ வேணும்னா உன் பொண்ணை போய் பார்த்து கொஞ்சிட்டு வா என்றவர் தன் அறையை விட்டு வெளியேறினார். எப்போதான் இவர் கோவம் போக போகுதோ புலம்பிய சித்ரா தன் மகளை காண அங்கிருந்து சென்றார். வேந்தனின் வீட்டுக்கு வந்த சித்ரா தன் மகளை கண்டதும் சந்தோஷ மிகுதியில் அணைத்து கொண்டார். சமதி, நான் வேணா என் பொண்ணை கொஞ்ச நாள் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகட்டா? என் பொண்ணை நான் பக்கத்திலேயே வச்சு பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். வேந்தனும் மருமகளும் சரின்னு சொன்னா வேணா கூட்டிட்டு போங்க சமந்தி, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று வேந்தனின் தாய் ரத்னா கூற, நீ என்னம்மா சொல்ற கீர்த்தி? அம்மா எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் எங்கேயும் வரல, நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டா என்க. சரிம்மா வா வந்து ரெஸ்ட் எடு என்ற ரத்னா தன் மருமகளை அழைத்து கொண்டு அவளின் அறைக்கு சென்று விட்டார். படுக்க வைத்து ரத்னா வெளியே செல்ல பெரியவர்களின் அனைவரின் சந்தோஷம், அவர்கள் தன் குழந்தையில் மேல் வைக்கப் போகும் பாசம் அனைத்தையும் நினைத்தவள் வயிற்றில் தன் கையை வைத்தவாறு தன் மனதில் புதிதாய் குடியேறிய பாரத்தை நினைத்து அழ ஆரம்பித்தாள். இரவை நெருங்க தன் வேலையை முடித்துக்கொண்டு வீட்டுக்குள் வந்த யாழ்வேந்தன் நீண்ட நாட்களுக்கு பிறகு தன் பெற்றோரின் முகத்தில் இருக்கும் சந்தோஷத்தை கண்டு மகிழ்ந்தான். என்ன நடந்தது, ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க என்ற பாபு சோஃபாவில் அசதியில் சாய, நாங்க தாத்தா பாட்டியாக போறோம்டா, அதான் சந்தோஷம் அவர்கள் கூறியதை கேட்ட அடுத்த நொடி வேகமாய் எழுந்து நின்றான். என்ன சொல்றீங்க அம்மா? சுதி சுதி சந்தோஷ மிகுதத்தில் கேட்க, ஆமாடா கண்ணா, நீ அப்பாவாக போற. தன் அன்னை கூறியதை கேட்டவனோ துள்ளி குதிக்க அவனின் செயலை கண்டு பெற்றவர்கள் சிரிக்க ஆரம்பித்தனர். சுதி எங்கம்மா? ரூம்ல தான்டா இருக்கா என்றதும் குதித்து கொண்டு வேகமாய் தன் அறைக்குள் ஓடினான்.
படுத்திருந்த மனைவியை கண்டவன் அவள் அருகில் வந்தமர்ந்து, சுதி, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், thanks D என்றவாறு அவளின் நெற்றியில் இதழ் பதித்து தலையை வருடிவிட அதனை உணர்ந்து மெல்ல எழுந்து அமர்ந்தாள். அவள் முகத்தில் இருந்த கவலையை அவளை கண்ட நொடியிலே கண்டறிந்தவன் சுதி என அழைத்தவாறு அவளின் கன்னம் பற்றான். அவளோ அதை தடுத்து முகத்தை மூடிக்கொண்டு அழ ஆரம்பித்தாள். சுதியின் அழுகையை காண முடியாது அவளை இழுத்து தன் நெஞ்சில் புதைத்து கொண்டான் யாழ்வேந்தன். சிறிது நேரம் அழவிட்டவன் அவள் அழுகை குறைந்ததும் மெல்ல தன்னிடம் இருந்து விலக்கினான். என்னம்மா, என்னாச்சு, ஏன் அழுகிற? இது சந்தோஷமான விஷயம்தானே? யாழ், நான் நம்ம குழந்தை வளர்ச்சியை பார்க்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு பார்வை வேணும் யாழ். தன்னவனின் நெஞ்சில் சாய்ந்து அழ அவள் மனதில் இருக்கும் தவிப்பினை உணர்ந்து கொண்டான். சுதி, அழாதடா, நீ நிச்சயமா நம்ம குழந்தையோட வளர்ச்சியை பார்ப்ப, இதுக்கு நான் பொறுப்பு, எனக்கு கொஞ்ச நாள் மட்டும் டைம் கொடுடா என்றவன் அவள் நெற்றியில் இதழ் பதிக்க அழுகையுடன் கணவனின் தோளில் சாய்ந்தாள். தன் மனைவி தன்னிடம் கேட்க முதல் கோரிக்கையை எப்படியாவது நிறைவேற்ற வேண்டும் என நினைத்தவன் மறுநாளே அதற்கான செயலை செய்ய ஆரம்பித்தான். எழிலரசன் அகிலன் இருவரிடமும் தான் தந்தையாகப் போகிற நற்செய்தியை கூற அவர்களும் சந்தோஷத்தில் மிதந்தனர். சுதியின் மனதில் இருக்கும் கவலையை கூற, கவலைப்படாத வேந்தா, நான் எனக்கு தெரிஞ்ச எல்லா டாக்டர்ஸ்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், என் மருமகன் வளர்ச்சியை கண்டிப்பா சுதி பாப்பாடா அகிலன் உரைக்க, எழிலரசனின் மனமோ தான் அன்று சீக்கிரம் சென்றிருந்தால் சுதிகீர்த்திக்கு இப்போது இந்நிலை வந்திருக்காதே என்று தோன்ற குற்ற உணர்வுடன் இருந்தான். அதன் பின் மூவரும் வேலையில் இருந்தாலும் ஒரு புறம் கீர்த்தியின் கவலையை போக்க முயற்சி செய்து கொண்டிருந்தனர். நாட்கள் செல்ல கீர்த்தியின் கவலையும் அதிகரித்து கொண்டே சென்றது. எவ்வளவு முயற்சி செய்தாலும் தோல்வியே தழுவிக் கொண்டிருந்தனர் அனைவரும். அதில் ஏற்பட்ட கோபம் அனைத்தையும் தன் பணியாளர்களிடம் காட்ட ஆரம்பித்தான் அகிலன். அகிலனின் கோபம் கண்டு அலுவலகத்தில் பணிபுரியும் அனைவரும் பயப்பட ஆரம்பிக்க ஒரு சிலர் வேலையே வேண்டாம் என்று ஓட ஆரம்பித்திருந்தனர். அன்றும் அதேபோல் கோபத்துடன் அலுவலகத்திற்குள் நுழைய அகிலனை கண்ட வந்தனா பயந்து போய் தன் கையில் வைத்திருந்த ஃபைலை இறுக பற்றினாள். தோழியின் பயத்தை கண்ட வளர்மதி, என்னடி என்னாச்சு, ஏன் நிக்கிற? சார்கிட்ட சைன் வாங்க போறேன்னு தானே எழுந்திருச்சா, அப்புறம் என்ன மென்மையாய் கேட்க, சார் ரொம்ப கோவமா இருக்காரு வளரு, எனக்கு பயமா இருக்கு, ப்ளீஸ் எனக்காக இதை சைன் வாங்கி தாயேன். என்னது நானா? என்னால முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணு, என் ஒர்க் முடிச்சது நான் சைன் வாங்க போவேன், அப்ப வேணா என் கூட வா என்றவள் தன் வேலையை பார்க்க, ஓ, உனக்கும் அகில் சார் பார்த்தா பயம், அதான் ரெண்டு பேரும் போகலான்னு சொல்றியா? வந்தனா கூறியதை கேட்டு திரும்பி அவளை முறைக்க, சரி சரி எனக்கு தான் பயம் போதுமா என்றவாறு அவள் முடிக்கும் வரை காத்திருந்தாள். அதன் பின் இருவரும் தனக்கு கொடுத்த வேலையை முடித்துக்கொண்டு அகிலனின் அறைக்குச் சென்றனர். சார் என்றவாறு இருவரும் முன் வந்து நிற்க, கெட் லாஸ்ட், எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு. தன் முன்னிருந்த லேப்டாப்பை உடைத்து விடும் வேகத்தில் எதையோ செய்து கொண்டு கூறினான். வாடி போகலாம் என்ற வந்தனா அவளின் கைப்பற்றி இழுக்க, அவன் நேத்து தன்னிடம் கொடுக்கும் போதே சீக்கிரம் வேண்டும் என கூறியது நினைவு வர, சார் நீங்க கொடுத்த ஒர்க்கை முடிச்சிட்டேன், இதுல சைன் பண்ண முடிஞ்சிரும் என்றவாறு அவனின் முன் வந்து ஃபைலை நீட்டினாள் வளர்மதி. நான் தான் வேலை இருக்குன்னு சொல்றேன், உனக்கு புரியாதா? அறிவிருக்கா? அப் கத்தியவாறு எழுந்தவன் அவள் முகத்தை பார்த்ததும் அப்படியே கூறாமல் நிறுத்தினான். ஒரு நொடி வளரின் முகத்தை கண்டவன் பின் என்ன நினைத்தானோ, சாரி வச்சுட்டு போங்க நான் பாத்துக்கிறேன் என்றவன் அருகிலிருந்த தண்ணீரை எடுத்து பருகினான். இருவரும் அதை வைத்துவிட்டு வெளியே செல்ல தனக்கு அடிக்கடி வரும் இந்த அதீத கோபத்தை நினைத்து அப்படியே இருக்கையில் அமர்ந்தான். தான் ஏன் வளர்மதியின் விழிகளைக் கண்டதும் தன்னை மறந்தோம், அப்போது தான் கோபம் எங்கு சென்றது நினைத்தவாறு அப்படியே அமர்ந்திருந்தான். நேரம் செல்ல திடீரென்று உள்ளே நுழைந்த எழிலரசன் வருகையை கண்டதும், என்னடா ஏன் மூச்சு வாங்க ஓடி வர என்க. ஒண்ணுமில்லடா, ஒரு சந்தோஷமான விஷயம், இப்பதான் வேந்தா போன் பண்ணுனா, உன் தங்கச்சிக்கு பார்வை கிடைக்க போகுதாண்டா, கீர்த்தி இந்த உலகத்தை பார்க்க போறாடா. என்னடா சொல்ற, உண்மையாவா? எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, நான் இப்பவே வீட்டுக்கு போன் பண்ணி அம்மா அப்பா கிட்ட சொல்றேன் என்ற அகிலன் சந்தோஷமாக செல்ல முதன்முறையாக வளரும் வந்தனாவும் அவனின் முகத்தில் புன்னகையை கண்டனர். கீர்த்தியின் வீட்டில் அனைவருக்கும் அந்த இன்பச் செய்தி பரவ ஒன்றரை வருடங்களுக்கு பிறகு இந்த உலகத்தை காணப்போகும் மகிழ்ச்சியில் இருந்தாள் சுதி கீர்த்தி. என்னதான் தன் மகளின் மீது கோபமாக இருந்தாலும் அவளுக்கு பார்வை கிடைக்கப் போகிறது என்ற செய்தியை அறிந்த ஜெயபிரகாஷ் தன் குடும்பத்துடன் மருத்துவமனை விரைந்தார். அதன் பின் ஆபரேஷனுக்கு தேவையான ஏற்பாடுகள் அனைத்தும் ரெடியாகி ஆபரேஷன் நல்லபடியாக முடிய வேண்டும் என்ற பதட்டத்தில் அனைவரும் காத்திருந்தனர். நேரம் செல்ல நல்லபடியாக ஆபரேஷன் முடிய அவள் கண்கட்டை திறக்கும் நாளுக்காக ஆவலாக காத்திருந்தனர். வேந்தனோ ஒவ்வொரு நொடியும் தன்னுடனே இருக்க அதை உணர்ந்த சுதி, எனக்கு ஒண்ணும் இல்லைங்க, நானும் உங்க குழந்தையும் நல்லா தான் இருக்கும், இப்படி நாள் முழுக்க என் கூடவே இருந்தா ஷோரூமை யார் பாத்துக்கிறது?
மென்மையாய் கேட்க, அதெல்லாம் இருக்கட்டும், உங்க மாமா சும்மா தானே இருக்காரு, அவர் பாத்துக்கிறாரு, அவன் இருக்கிறது நம்மளுக்கு எவ்வளவு ஒத்தாசையா இருக்கு, வேணுங்கிற போதெல்லாம் கடைக்கு அனுப்ப. தன் மகனை கண்டு ரத்னா கூற அதை கேட்டு அங்கிருந்த அனைவருமே சிரிக்க ஆரம்பித்தனர். நாட்கள் செல்ல சுதிகீர்த்தியின் கண்கட்டினை பிரிக்கும் நாளும் வர டாக்டரின் வருகைக்காக காத்திருந்தனர். சிறிது நேரத்தில் டாக்டரும் வந்து பரிசோதித்து அவளின் கண்கட்டினை பிரிக்க ஆரம்பித்தனர். அதே நேரம் அங்கிருந்த அனைவரையும் விலக்கி அவளின் முன் எழிலரசனை நிறுத்தினான் அகிலன். நன்றி.